Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வீடியோவின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். ஆமென். இன்றைக்கு நான் உங்களிடத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது மாத்திரமில்லாமல் வீடியோஸ் வந்து நாலு நாட்களாக நான்கு நாட்களாக போட முடியல. காரணம், பெங்களூரில் வந்து நான் ஊழியங்களுக்காக வந்திருக்கிறேன். அப்பாவோட பெரிய கிருபை, தயவு, இரக்கம். அது மாத்திரமல்ல, நீங்கள் எனக்காக பண்ணுகிற ஜபங்கள், thank you. எனக்காக இன்னும் அதிகமாக ஜெபியுங்கள். இதுவரைக்கும் எனக்காக ஜெபிக்கிற எல்லா ஜனங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென். வாருங்கள், கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். யோசுவாவின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்தில் இரண்டாவது வசனத்தை நாம் பார்க்கலாம். அந்த இடத்துல ஆறாவது வசன ஆறாம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழு வசனங்கள் இருக்குது. அதில் என்ன விஷயம் அப்படின்னா, எரிகோ மதில்கள் இடிந்து விழுகிற காரியத்தை நம்ம அங்கே பார்க்கிறோம். எப்படி அந்த எரிகோ மதில்கள் எல்லாமே இடிந்தது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, அந்த விஷயங்களை வந்து நான் உங்களிடத்தில் சிலது நான் ஷேர் பண்ண ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆமென். ஓகே, எல்லாருக்குமே தெரியும் எரிகோவை பற்றி, அங்கே நடந்த சம்பவம், அங்கே நடந்த அற்புதமான காரியம். ஸோ இது போன்ற பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையிலும் எரிகோ போன்ற மதில்களை வந்து ஆண்டவர் வந்து எல்லாமே தூள் தூளாக ஒன்றுமில்லாதபடிக்கு தேவன் செய்வார். ஸோ நம்ம என்ன பண்ணணும், அந்த இடத்துல அங்கே சில காரியங்கள் நடந்தது அந்த அற்புதத்திற்கு முன்பாக. அது என்ன அப்படின்றத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, ஆறாம் அதிகாரத்தில் இரண்டாவது வசனம். அங்கே கர்த்தர் வந்து யோசுவாவை நோக்கி சொல்கிறாரு, யோசுவா, இதோ நான் உனக்கு இந்த எரிகோ பட்டணத்தையும் அதன் ராஜாவையும் அதன் யுத்த வீரரையும் நான் உனக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி. ஆமென். சொன்ன பிறகு கர்த்தர் யோசுவாவுக்கு சொல்றாரு, அதை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள என்ன செய்யணும் என்பதை குறித்து அங்கே சொல்றாரு. என்ன செய்யணும், என்ன செய்தால் அந்த எரிகோ மதில் எல்லாமே இடிந்து விழும் என்று சொல்லி தேவன் சொன்ன எல்லா வார்த்தைகளையும் யோசுவா வந்து கேட்டு, அந்த வார்த்தைகள் இஸ்ரவேலர் ஜனங்களுக்கிட்ட அவர் சொல்லும் பொழுது அங்கே நடந்த காரியம் என்ன? அவர் சொல்கிறாரு இஸ்ரவேலர் ஜனங்கிட்ட, கர்த்தர் நமக்கு இந்த எரிகோ பட்டணத்தையும் அதன் ராஜாவையும் அதில் யுத்த வீரரையும் தருவேன் என்று அவர் நமக்கு வாக்கு கொடுத்தார். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
கர்த்தர் சொல்கிறவருக்கு, அவர் சொல்லிட்டார் இல்லையா, நான் உனக்கு தருவேன்னு சொல்லி அவர் சொல் சொல்லிட்டார்னா கண்டிப்பாக செய்வார். அவர் செய்கிற வரைக்கும், அவர் சொல்கிற வரைக்கும் நீங்கள் வாயை திறக்கக்கூடாது, பேசக்கூடாது, சத்தம் வெளியே காணக்கூடாது, காண்பிக்கவே கூடாது. அடுத்து அவர் என்றைக்கு அந்த காரியத்தை செய்யணும்னு அவர் நினைக்கிறாரோ அந்த நேரம் வரைக்கும் நாம் என்ன பண்ணணும்? பொறுமையுடன் காத்திருக்கணும். அவர் சொல்கிறபடி நாம் செய்யணும். ஸோ இது எல்லாம் யோசுவா வந்து ஜனங்களிடத்தில் சொல்லி இருக்கிறார். ஜனங்களும் யோசுவா சொல் பேச்சுக்கு அவர் வந்து அப்படியே கேட்டு அவர் சொன்னபடி செய்திருக்கிறார்கள். அவர் சொல்றாரு, நீங்கள் சத்தமிட வேண்டாம், நீங்கள் அதிகமாக சத்தமிட வேண்டாம், பேச்சு வேண்டான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ சொன்னபடியே அவங்களும் என்ன பண்ணலை, சத்தமிடவே இல்லை. அடுத்து பார்க்குறோம், முதல் நாள் வந்து நீங்கள் அந்த எரிகோ சுற்றிலும் என்ன பண்ணணும், ஒரு ரவுண்ட்ஸ் அடிங்கன்னு சொல்கிறாரு. அப்படியே செய்திருக்கிறாங்க. ரெண்டாவது நாள், மூன்றாவது நாள், நாலாவது நாள், ஐந்தாம் நாள், ஆறாவது நாள், ஸோ ஏழாம் நாள் வருது. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த ஏழாவது நாள் வந்து எக்காலத்தை ஊதுங்கள் என்று சொல்லி. ஸோ சொன்ன உடனே யோசுவா கேட்டு அந்த வார்த்தை வந்து ஆசாரி ரெடி பண்ணி சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாரும் எக்காலத்தை ஊதுங்கன்னு சொல்லி எக்காலம் ஊதுறாங்க. ஆர்ப்பரிங்கன்னு சொல்லி ஜனங்கிட்ட சொல்கிறார் யோசுவா, ஆர்ப்பரிக்கிறாங்க. ஸோ உடனே ஏழாம் நாளில் சத்தமிட்டு ஆரவாரம் ஆர்வமாக ஆர்வமாய் சத்தமிட்டு ஆர்ப்பரித்து ரொம்ப ஆண்டவரை மகிமைப்படுத்தி துதித்து துதித்து பாடி பாடி கர்த்தர் சொன்னபடி அந்த எரிகோ பட்டணத்துடைய அலங்கம் இடிந்து விழுந்தது. Praise the Lord. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற எல்லா பிரச்சனைகள், போராட்டங்கள், நிந்தைகள், வேதனைகள், இல்லாத பற்றாக்குறை, பஞ்சம், பட்டினி, பசி, இது எல்லாமே நம்மிடத்தில் நீங்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வருடத்தில் தேவன் உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரோ அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் வரை வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் சொல்ற வரைக்கும் நாம் பொறுமையுடன் இருப்போம். அவர் சொல்ற மாதிரி செய்வோம், நடந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை அவ்விதமாய் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேலர் வந்து ஆண்டவர் சொன்னபடி செய்ததினாலே அவருக்கு முன்பாக தடையாக இருக்கிற எரிகோ மதில், எரிகோ அலங்கம் இடிந்தது. இன்றைக்கு அவர் சொல்ற மாதிரி நாம் செய்யும் பொழுது நமக்கு முன்பாக இருக்கிற எரிகோ போன்ற மதில்கள், அலங்கம், கலங்கம், கஷ்டம், பஞ்சம், பட்டினி, வறுமை, வேதனை, நிந்தை, கடன், வியாதி, வறுமை எல்லாமே நம்மை விட்டு நீங்க செய்வார்.
உடையாத எல்லா கட்டிகளும் உடையும். தேவன் சுகத்தையும் தருவார். ஆமென். அது வரைக்கும் நாம் பொறுமையுடன் இருப்போம், காத்திருப்போம். ஆம் பிரியமானவர்களே, எரிகோ அலங்கம் இடிந்து விழுந்தது. அவங்க சொல்றாரு கர்த்தர், நான் சொல்ற வரைக்கும் நீ சும்மா இரு, நான் சொன்ன பிறகு நீ ஆர்ப்பரித்து கொண்டாடு, சத்தமிடு, துதி என்று சொல்லி அவர் சொன்ன உடனே அவங்க செஞ்சிருக்காங்க. உடனேங்க வேலை நடந்தது. நடந்தது என்ன? வெற்றி, சுகம், பலன் எல்லாமே சுதந்திரத்து கொண்டாங்க. ஆமென். நகை, வெள்ளி, பொண்ணு. ஆமென். இன்றைக்கு உங்களுக்கு எல்லாமே தர அவர் தேவன் வல்லவராக இருக்கிறார். நாம் என்ன செய்யணும்? வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ள தேவன் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படி பொறுமையுடன் இருக்கிறோம், பொறுமையுடன் இருக்கணும், ஜெபத்துடன் இருக்கணும், காத்திருக்கணும். வாயை சும்மா பேசக்கூடாது, அமைதியாக இருக்கணும், கர்த்தரிடத்தில் ஜெபிக்கணும். ஆமென். அப்படி இருக்கு அப்படி இருந்து பாருங்க, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களையும் தேவன் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார் என்று சொல்லி நான் இந்த உரையை முடிக்கிறேன். God bless you. Praise the Lord.